நாம் இப்போ பார்த்துட்ருக்கிறது தேனி டிஸ்ட்ரிக்ட்டு சுருளி மலை இருக்கு இல்லையா, சுருளி ஃபால்ஸ், அது பக்கத்தில் இருக்கிற கோடிலிங்கேஸ்வர் கோயில். இது வந்து சுருளி கோடிலிங்கேஸ்வர் கோயில்னு கேட்டிங்கன்னா பக்கத்தில் அவர் வந்து எல்லாருமே காமிப்பாங்க. ரொம்ப பிரம்மாண்டமான கோயில்கள். நீங்கள் போய் அங்கே பார்த்தீங்கன்னா மகாவீரபத்ரர் சிலைகள் எல்லாம் வந்து பிரம்மாண்டமாக கட்டி வச்சுருக்காங்க. நல்லா பெரிய பெரிய சைஸில் இருக்குது. ப்ளஸ் அங்கே பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான லிங்கங்கள் வச்சுருக்காங்க. அதாவது மனுஷங்களோட வேண்டுதல் முடிய முடிய என்னென்னா அவங்க வந்து லிங்க பிரதிஷ்டை பண்ணுறாங்க. அதே தான் இங்கே ஸ்பெஷாலிட்டியே. நீங்களும் வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு லிங்க பிரதிஷ்டை செய்யலாம். இது வந்துட்டு இப்போ பார்க்குறீங்களே, இந்த சிலை வந்து குரு விஸ்வகர்மாவோடது. அதுக்கப்புறம் நீ அப்படியே பார்த்துட்டு போனீங்கன்னா மெயின் சிவன் கோயில் வச்சுருக்காங்க. அங்கே வந்து ஆக்சுவலி உள்ளே வந்து கேமரா அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க எடுக்கிறதுக்கு. ஸோ நாங்கள் வெளியிலேருந்து அவ்வளோ தூரத்துலேயே பார்த்துட்டு வந்துட்டோம். இது
இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ சிலை வச்சுருக்காங்க. சித்தர்கள் சிலைகளெல்லாம் வச்சுருக்காங்க. ரொம்ப இருக்குது பிரம்மாண்டமாக, நல்லா ஹியூமன் சைஸில் வச்சுருக்காங்க. இதை அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வள்ளலார் சிலை வச்சுருக்காங்க. இதான் நடராஜர் சிலை இருக்குது பார்த்தீங்களா, பெரிய சைஸ் எல்லாமே வந்து நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது. அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரமிச்சு போயிடுவீங்க. அவ்வளோ அவ்வளோ பெரிய சிலை இருக்குது. நல்லா கூட்டம் வர்றாங்க ஃபுல்லாமேவும். நீங்கள் பார்த்தீங்கன்னா பதாஞ்சலி சித்தர், பாம்பாட்டி சித்தர், உங்களுக்கு என்னென்ன சித்தர் கேளு எல்லா சித்தரும் இங்கே இருக்காங்க.
பிரம்மாண்டமான 70 அடி லிங்கம்.
அது முன்னால் ஒரு பெரிய நந்தி. அதே மாதிரி சித்தர் உள்ளே நடந்து போனோம் கொஞ்சம், ஏன்னா செருப்பு இல்லாமல் போக முடியல, ரொம்ப முள்ளாக இருந்தது. ப்ளஸ் நாங்கள் வெயில் நேரத்துக்கு போனதுனால எங்களால் அவ்வளோ தூரம் உள்ளெல்லாம் போய் பார்க்க முடியல. பயங்கரமாக ட்ரையாக இருந்தது சம்மர் சீசனில் போனதுனால. கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஆனால் பார்த்தா கொஞ்சம் எங்கேயுமே இந்த மாதிரி வந்து நம்ம எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு இடத்த பார்த்துருக்க முடியாது. ரொம்ப வித்தியாசம். எல்லா சித்தர்களுக்கும் மரியாதை கொடுத்து ஒரு அமைச்சிருக்காங்க. நல்ல சுற்றுச்சூழல், நல்ல ஏரியா, நல்ல இடம். இப்போ ஃபேமிலி கூட வந்து என்ஜாய் பண்ணுங்கள்.